கோயிலில் உள்ள போய் பார்த்தா இறைவனோட பெயர்கள் எல்லாம் வந்து வடமொழியில இருக்கு. ஒரு தமிழர் வந்து கோவிலை கட்டிட்டு இறைவனுக்கு பெயரை வந்து அப்படி வச்சாரா?
tamil பேரும் இருக்கணும். இதை வந்து tamil பேர் மேலே ஒன்றா இருக்கட்டும், கீழே வந்து வடமொழி பேரை ஒன்று அவங்க வழக்கமாக வச்சுக்கிறது வச்சுக்கிட்டோம். கோயில் இருந்தது, ஆனால் வழிபாடுகள்லாம் தமிழில் இல்லை. ஏகாம்பரேஸ்வரர் கோயில்லாம் முதல் நூற்றாண்டை சேர்ந்த கரிகாலன் கட்டினது.
ஐயா, இப்போ கோவில்கள் அந்த வரலாறு பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. அதே மாதிரி இப்போது நம்ம வாழ்வியல் சடங்குகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாங்கல்யம் தந்துனானே அப்படின்னு சொல்லி தான் நம்ம வாழ்த்துறோம் திருமணத்தின் போது. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு உதாரணம் வந்து நான் சொன்னேன். அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வியல்ல ஏன் tamil இல்லை? அதுவும் இந்த மாதிரி இடையில மாற்றப்பட்டதா?
பழைய மக்கள்கிட்ட இருந்த அந்த பக்தி பூர்வம், ஆண்டவனிடம் இருந்த ஒன்றிப்பு தமிழை கொண்டு வருவதற்கு இல்லாமலே போய் சுமார் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் பெண்கள் நிலை என்னவா இருந்தது, ரொம்ப மோசமாக இருந்தது. இப்படி ரொம்ப அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிற பெண்களாக இருந்த அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம பசங்க நல்லா இருக்கணுமே.
ஐயா, இப்போ கோவில்கள் அந்த வரலாறு பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. அதே மாதிரி இப்போது நம்ம வாழ்வியல் சடங்குகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாங்கல்யம் தந்துனானே அப்படின்னு சொல்லி தான் நம்ம வாழ்த்துறோம் திருமணத்தின் போது. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு உதாரணம் வந்து நான் சொன்னேன். அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வியல்ல ஏன் tamil இல்லை? அதுவும் இந்த மாதிரி இடையில மாற்றப்பட்டதா இல்லை எப்படிங்க ஐயா?
இல்லை, இதே காரணங்கள் தான், காரணங்கள் இதே ஒன்று தான்.
ம்.
ஆனால் என்ன பண்ணுன்னா, மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவுக்கு அந்த ஒரு அலட்சிய போக்கு இருக்குது. அதாவது நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, இந்த இப்படி ஒரு விசித்திரம் கூட நடக்குமா அப்படின்னு நமக்கு தோணுது. என்ன காரணம்னா, எண்ணிக்கையில் யார் அதிகம்னா நாம தான். ஆனால் எண்ணிக்கையில் அவன் எவ்வளோ குறைவாக இருந்தாலும் அவன் பக்கம் போகிறதுக்கு உன்னை யார் போக சொன்னது? போக சொன்னால் நீ எப்படி போகிற? இதுதான் ஆச்சரியமான விஷயம் நம்ம மக்களுடைய. அதாவது என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன போல் 5ஆம் நூற்றாண்டில் வந்து அவன் விலகினான் பாருங்க, களப்பிரர். அப்போ கோயிலேருந்து விலகிலிருந்து அதுக்கப்புறம் இந்த நாள் வரைக்கும் tamil மக்கள் கோயிலேருந்து விலகியே நிற்கிறான். கோயிலில் யாரை வந்து பண்ணிக்கிட்டியா, நமக்கு வேணும்போது கடவுளை கும்பிட்டுப்போம், அவ்வளோதான் நினைக்கிறான்.
ம்.
அதனால் என்ன ஆகுதுன்னா, பழைய மக்கள்கிட்ட இருந்த அந்த பக்தி பூர்வம், ஆண்டவனிடம் இருந்த ஒன்றிப்பு, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொன்ன அந்த ஒன்றிப்போடு இருந்தவங்களாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களுடைய எண்ணிக்கை விட பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள்கிட்ட அதுக்கு இணையாக ஒரு ஊக்கமோ உற்சாகமோ தமிழை கொண்டு வருவதற்கு இல்லாமலே போய் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போ வேறு அதுக்கு எதிராகவே ஆரம்பிச்சிருக்காங்க, தகராறு பண்ண ஆரம்பிச்சிட்ருக்காரு. இப்போ வேறு எந்தெந்த சக்திகளும் வந்து, நான் பேர்லாம் சொல்ல விரும்பலை, உங்களுக்கே தெரியும். அதனால் அந்த மாதிரி அவங்க இது பண்ணுறாங்க. வாழ்வியல் சடங்குகளை இப்போ நீங்கள் கேட்டீங்க, நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. மைசூரில் அப்போல்லாம் நம்ம மைசூர் ஒன்றா சேர்ந்து மத்ராஸ் ப்ராவின்ஸ்னு பேர், மாகாணம் அந்த காலம், அதாவது பிரிட்டிஷ் பீரியடில் 1870 காலத்தில் ஒரு கேஸ் வருது. அந்த கேஸ் வந்து என்ன, கொங்கு நாட்டில் ஒரு பெரிய செல்வந்தர், கவுண்டர் அல்ல, வேற ஒருத்தர், ஏதோ சம் வேளாளர், ஏதோ ஒரு வேளாளருடைய உட்பிரிவு. அவர் மிகப்பெரிய பணக்காரர். அவர் கல்யாணம் பண்ணுறாரு. கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு அந்த பத்திரிகையெல்லாம் போடுறாரு. உடனே என்ன பண்ணால் கோர்ட்டில் கேஸ் போட்டான். என்னென்னா அவர் தமிழில் பண்ண போகிறேன்னு எழுதிட்டார். தமிழில் திருமுறைகளை வைத்து நாங்கள் அது பண்ண போகிறோன்னு போட்டோம். உடனே கோர்ட்டில் கேஸ் போட்டான். என்னென்னா அந்த திருமணமே செல்லாது, அவங்களுக்கு திருமணம் எந்த வீட்டு திருமணம் வந்தாலும் நாங்கள் தானே பண்ணணும், நீங்கள் எப்படி பண்ண முடியும்? அது எப்படி மற்றவங்க பிராமணன் இல்லாத எப்படி பண்ண முடியும்? பிராமணன் இல்லாத பண்ணனா அது செல்லாது, செல்லாதுன்னு கோர்ட்டு அறிவிக்கணும்னு கோர்ட்டுக்கு போயிட்டான். என்ன அநியாயம் பாருங்க. அவங்க வீட்டு கல்யாணத்து அவனுக்கு இவனுக்கு தெரிய கூட தெரியுது, ஆனால் நான் தான் அவங்க வீட்டு கல்யாணத்தை பண்ணணுன்ட்டு கோர்ட்டு வரைக்கும் போகிறான் சார். என்ன அநியாயம் இதெல்லாம் இருக்குது. அந்த பழைய இதெல்லாம் பார்த்தோன்னா ஆச்சரியப்படுவோம் நம்ம. தெய்வ சிகாமணின்னு ஒரு பேர் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப வருத்தப்பட்டு கல்யாணத்தை இந்த மாதிரி பண்ண விடாமல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு கோர்ட்டு இதனால, ஆனால் அந்த காலத்தில் வந்து உடனே எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு ஒரு 6 மாதத்தில் முடிச்சுட்டு மறுபடியும் கல்யாணத்தை போட்டார் 6 மாதத்துக்கு அப்புறம். அந்த அவங்க அப்போ தமிழில் மறுபடியும் போட்டு ஜெயித்த பிறகு போட்ட அந்த திருமணத்தை நான் ஏற்கனவே வாங்கி நம்முடைய அஃபிடவிட்டோட போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க நீங்கள். என்னுடைய அஃபிடவிட்டில் எனக்கு எதிராக கோர்ட்டில் கேஸ் பண்ணேன், அதில் கூட இது மாதிரி ஏற்கனவே பண்ணியிருக்கேன் ஏன் பார் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டேன். இன்றைக்கு வரைக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். மிக முக்கியமாகம்மா நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கூடாது. அது என்னென்னா பெண்கள் தாம்மா இதில் கொஞ்சம் லேகு.
ம்.
என்னென்னா எல்லாமே என்ன பண்ணுறாங்க, ஆண்களை பார்த்தீங்கன்னா தமிழை பண்ணியா என்னது iyer அப்படின்னு திட்டுறான்.
ம்.
அவன் என்ன பண்ணுறான், அவன் அவ்வளோ வீராவேசமாக பேசுகிறானே, நான் எவ்வளோ கல்யாணம் பண்ணிப்பேன் உங்களுக்கே தெரியும், 7750 மேலே நான் பண்ணியிருக்கேன், உலகம் முழுக்க போய் பண்ணியிருக்கேன், எனக்கு இருக்க அனுபவத்தில் சொல்கிறேன். அவன் பேசுகிறான் வீராவேசமாக, சொல்லிட்டான். உடனே அவனை நம்பி ஏதாவது நான் ஆரம்பிச்சதுன்னா கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு ஃபோன் பண்ணேன், ஐயா ஊரில் எல்லாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, என்னய்யா ஊரில் நீ தான் நாட்டாமல் நீ சொல்ல மாட்டியா நீ அப்படின்னு அவனை கேட்குறான். அவன் என்ன சொல்கிறான், சார் ஊர் நாட்டாமே நம்ம பார்த்துக்கலாம், வீட்லேயே இங்கே அப்படின்றான். வீட்லேயே பிரச்சனை வருது.
ம்.
பெண்களே அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க என்ன என்ன அதாவது ஒன்றும் தெரியாது, தமிழில் என்ன இருக்குது, வடமொழியில் என்ன இருக்குது, இதில் எது உயர்ந்தது, அதெல்லாம் அதை பற்றி அவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. முக்கால்வாசி பெண்கள் அந்த காலத்தில் வந்து இந்த காலத்து வரைக்கும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாம் படிச்சுட்டு இந்த பாப்பாவே எல்லாத்தையும் பண்ணுது. ஆச்சரியமாக எல்லாம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இப்போ நம்ம வளர்ந்துருக்கோம். ஆனால் சுமார் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் பெண்கள் நிலை என்னவா இருந்தது? ரொம்ப மோசமாக இருந்தது. அவங்களுக்கு பொண்ணும் படிப்பறிவே கிடையாது, படிப்பறிவே கிடையாது. கல்யாணம் விட்டு சிதம்பரத்தில் நடந்த கதை. அப்பா இறந்துருக்காரு. அந்த அப்பாவுக்கும் இந்த சம்பந்திகளும் சண்டை. அப்பா அவனுக்கு அவன் அடுத்த தெருலேருந்து வந்து இந்த தெரு வழியாக தான் போகணும், எடுத்துகிட்டு போகிறாங்க. அது இது போய் அப்பாவுக்காக இந்த பொண்ணு அழக்கூட முடியல. வந்து என்ன பண்ண, கதவை சாத்தி ஜன்னலை சாத்திட்டாங்க. அந்த பக்கமாக போகும். அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும் இல்லை? இவ்வளோ மோசமான எண்ணங்களோடு அவங்க இருந்திருக்காங்க. இப்படி ரொம்ப அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிற பெண்களாக இருந்த அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம பசங்க நல்லா இருக்கணுமே, தாய்மை. பின்னால் கல்யாணம் யாரோ வந்து பண்ணுறாங்க, என்னென்னு நமக்கு புரியல, அவனுக்கு ஒன்றும் புரியல. தமிழில் பண்ணுறவனுக்கு ஓரம் தெரிஞ்சு பண்ணுறதில்ல அவங்க அந்த காலத்தில் என்ன மாற்ற. ஆனால் என்ன பண்ணணும், நம்ம பசங்க நல்லா இருக்கணும், நாம் அப்படியாலும் அவஸ்தைப்பட்டுமே, என் பொண்ணாவது நல்லா இருக்கணும், என் பையனாவது நல்லா இருக்கணும். ஆனால் என்ன பண்ணணும், ஐயரே வச்சு பண்ணணும்னா அவங்க தான் அதை வந்து இன்சிஸ்ட் பண்ணி கட்டாயப்படுத்துகிறாங்க. இவன் வீராவேசமாக பேசிட்டு கடைசியில் அவ்வளோதான் முடிஞ்ச. அடுத்த நாள் வீட்டுக்கு போனால் சோறு போடணுங்க அவங்க இல்லை. அதனால் மாறிடுறான். இதனால் எவ்வளோ அளவுக்கு நான் வந்து நேற்றுக்கு முந்தானத்தோடு நினச்சிட்டு இருந்தேம்மா, நான் ஏன் இது ஒரு ஏக்கமாக மாற்றாமல் போயிட்டேன்? நான் நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கேன், இறை திருவுருளில் நம்ம ஒன்றும் பண்ணலாம், அவன் பண்ணிக்கிட்டான். ஆனால் இவங்க அத்தனை பேருக்கு இப்போ நான் சொல்கிறேன் 7700 பேர் எனக்கு சிஷ்யர்கள் உலகம் முழுக்க இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் ஒரு பெருமையாக இருக்கலாம் இங்கே இருக்கவங்களுக்கு பார்க்க. ஆனால் அது அல்ல. இதை நான் ஒரு ஏக்கமாக மாற்றிருந்தேன்னா பல நாடுகள் எனக்கு சீடர்களாக இருக்கும் இருந்திருக்கணும். அப்படி உருவாக்கலை. அது என்னுடைய குறைபாடுன்னு நேற்று கூட நினச்சிட்டு இருந்தேன். ஒரு முக்கியமான ஒரு கோயில் கட்டுறேன், நான் இப்போ கோயில் கட்ட போகிறேன். அந்த கோயில் கட்டும் போது யோசனைன்னா, இதில் எனக்கு எத்தனை இடையூறுகள் தெரியுமா? அதில் எப்படி யாரை போய் பிடிக்கிறது, யாரை போய் பண்ணுறது, எப்படி பண்ணால் என்னென்ன பண்ணுவான். எனக்கு tamilvazhipaduன்னு சொன்னாலே விடமாட்டான். உடனே ஃபெமா ஃபெரான்னு சொல்லிட்டு டெல்லியிலேருந்து எனக்கு எதிராக இது பண்ணிவிட்டு அதை ஓங்க விட மாட்டான். அதுக்குன்னு எந்த ஆள்கிட்ட போய் கேட்குறேன், பணம் கொடுக்குற ஆள்லாம் எனக்கு தெரியுது, ஆனால் அவங்கள போய் அப்ரோச்சே பண்ண முடியல. ஒரு அவஸ்தைப்பட்டுருக்கோம். அப்போ தான் நினைக்கிறேன், இது ஒரு ஏக்கமாக மாற்றிருந்தேன்னா எல்லாம் கூச்சல் போட்டு நிற்பான் அவன் முன்னால், மாறுமில்ல விஷயம். நான் இப்போ வந்து என்ன பண்ணேன், எனக்கு வந்து வந்து என்கிட்ட படித்த மாணவர்கள் அவன் என்ன பண்ணான், அவனால் முடிஞ்ச அளவுக்கு அவன் போய் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு அவன் வந்து அவனோட ஜீவாதாரத்துக்கு பயன்படுத்திக்கிறான், அவ்வளோதான். அத்தனை பேர் உருவாக்கியிருக்கோம், அது மாதிரி நிறைய பேர் பண்ணுறது அது கரெக்டாக இருக்கு. ஆனால் இது ஏக்கமாக பரவாயில்லையா, இதை ஏக்கமாக மாற்றிருக்கணும், நான் பண்ண தப்பு. அப்போ அந்த மாதிரி ஏக்கமாக மாற்றிருந்தேன்னா பெண்கள் வந்து உடனே அதுக்கு ஆதரவாக வந்துடுவாங்க.
குடும்பங்கள் அத்தனை குடும்பங்களும் tamil குடும்பங்கள் அத்தனை இதுக்கு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எவன் போய் கோர்ட்டுக்கு போனாலும் பிரச்சனையே இல்லை, நம்ம பாட்டு நடத்திட்டு இருக்கலாம். இந்த இதில் அதில் என்ன நீங்கள் சொன்ன மாதிரி கோயிலுக்கு வந்து சண்டை போடுற, தமிழை தான் பண்ணக்கூடாது, இது வடமொழி தான் பண்ணணும். அவங்கவுங்க வீட்டில் அவன் பண்ணிக்க, உனக்கு எதுக்குடா? அந்த இவனை மைசூரில் பண்ணான் அந்த காலத்தில் 1870. அது மாதிரி அவன் tamil, அவன் வாழ்வியல் சடங்குன்னா எங்கள் வீட்டு திருமணத்தை நான் பண்ணிக்கிறேன், நீ எல்லாத்தையும் நடுவில் நுழையிற இல்லை. 17 வருஷம் நான் கோர்ட்டுக்கு போயிருந்தேங்க. இதெல்லாம் எல்லாம் சொல்லி நீ யாருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு அந்த இதுவே, யாருக்கும் நீ கற்றுக் கொடுக்கக்கூடாது, யாருக்கும் இது கற்றுக் கொடுத்துட்டு அது வந்து அந்த சர்டிஃபிகேட் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவன் பரவி போய் பண்ணுவான்ல, சர்டிஃபிகேட் நீ கொடுக்கக்கூடாது, இப்படிலாம் சொல்லி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் போட்டு ஒரு இத்தனையும் போட்டு அது வந்த போதே அது வந்து சட்ட ரீதியாக செல்லாதுன்னு போட்டவனுக்கே தெரியும். ஆனால் என்ன பண்ணனா வாய்தா அது இது வந்தபோது ஆள் இல்லாமல் இருக்கிறது, ஆள் இல்லாமல் வந்து போது வேற ஒருத்தர் திடீர்னு ஜட்ஜு மாறிடுவார். அப்போ அந்த ஜட்ஜு மாறினா புதுசாக மறுபடியும் அவன் முதல்ல இருந்து அடியப்படுற பாரத இப்படியே 17 வருஷம் பண்ணாங்க. இப்போ தான் ரிலீஃப் வந்து எனக்கு வந்து ஒரு 2 வருஷம் ஆகுது. 17 வருஷம் நான் அவங்ககிட்ட அவஸ்தைப்பட்டேன். இப்போ தான் நொந்து போயிருக்கு. நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம்? நல்லதை சொல்கிறோம், உன்னுடைய தாய்மொழியில் பண்ணுறான்னு இவன் கேட்க மாட்டேன்றானே, அவனெல்லாம் விட்டுருக்கேன், அவன் எப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இவன் நம்ம தாய்மொழி தானே, உனக்கு தெரிஞ்சது தானே, அதை நீ பண்ணுறான்னு சொல்லி சொன்னால் இவனால் பண்ண முடியல, அப்புறம் என்ன பண்ணுறது நம்ம? இப்போ ஒரு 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 கோயில் கும்பாபிஷேகம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அதுக்கும் இப்போ நான் வந்து அஃபிடவிட் எழுதி கொடுக்குறேன். அது எந்த கோயிலெலாம் நான் சொல்ல விரும்பல. அதுக்கும் அங்கே இருக்கவங்க என்ன பண்ணால் அங்கேருந்து ஃபோன் பண்ணி, ஐயா கோர்ட்டு கேஸில் வந்து நிற்குதுங்க, எங்களுக்கு எல்லாம் எழுத தெரியாது, நீங்கள் எழுதி கொடுங்க, என்ன பண்ணணும்னு நான் முழுக்க பாயிண்ட்லாம் எடுத்து எழுதி அவங்ககிட்ட கொடுக்குறேன். அது ஒரு ஆதீனம், அதையும் பேர் சொல்ல விரும்பல. ஒரு ஆதீனம் என்ன சொல்லுதுன்னா, அது sathyavelmuruganarayya வந்து அஃபிடவிட் எழுதி கொடுத்தாருன்னா அந்த பக்கம் போயிடும், அந்த தீர்ப்பு வேறு மாதிரி மாறிடும். அதனால் அவருடைய இது வந்து அஃபிடவிட் இங்கே வந்து வந்து சேரவே விடக்கூடாது, நீ வாங்கவே கூடாது. இது சாதாரணமாக அது வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி ஒரு அங்கே ஒரு லேடி தான் ஒரு அதிகாரியாக இருக்குது. அந்த அம்மா நீ வாங்கக்கூடாது, அவர்கிட்டருந்து வந்தால் வாங்கக்கூடாது, 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. கொடுத்தது ஒரு ஆதீனம், tamil ஆதீனம். இது என்ன சொல்லுவீங்க? நீங்கள் கேட்டீங்களாமா, ஏன் வாழ்வியல் சடங்குகள், நம்ம வாழ்வியல் சடங்குகள் நாமளே நம்முடைய மொழியில் ஏன் பண்ண முடியல? இந்த உள்கொத்துக்குள்ள நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எதிர்த்து போனோன்னா கோர்ட்டுக்கு நான் போயிடுவேன், நானும் எழுதுவேன், கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு ஆதரவாக வந்துருக்குது. இந்த உள்கொத்துக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இதுதான் நம்முடைய தமிழர்கள்லேயே இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்கன்னா ஒன்றும் சொல்கிறது கேட்டால் மற்றதெல்லாம் பிரமாதமாக வாய் வச்சா பேசுவான். திருமுறைக்கு நாங்கள் தான். ஆனால் தமிழில் பண்ணக்கூடாது, திருமுறையில் பண்ணாதன்றான். இது எப்படி ஒரு மடத்துலேருந்து எப்படி இந்த மாதிரி ஒரு இது வரலாம்?
ம்.
ஆகவே வாழ்வியல் சடங்குகள்லாம் இதுவாகிறது காரணம் என்னென்னா, இந்த மாதிரி மக்கள் மனதில் மாறணுமா.
ம்.
நான் ஏக்கமாக மாற்றாதுன்றது என்ன காரணம்னா, நான் வந்து ஏக்கமாக மாற்றினா என்ன அப்போவே எதிர்த்து ஒரு கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிடுவான்.
ம்.
ஆனால் வளரவே விடாமல் ஆக்கிடுவான். ஆனால் நம்மளாம் எங்கேயும் நான் வெளியே வரலையா, எந்த விளம்பரம் பண்ணல, நான் அவங்க வீட்டில் போய் பூஜை பண்ணுறேன், அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் கூப்பிடுவாங்க அப்படின்னு விட்டு அப்படி பண்ணதில் தான் இப்போ எனக்கு நான் இப்போ சொல்கிற அந்த ஃபிகர்ஸ்லாம் வருது. என்னுடைய புக்கை மட்டும் படித்தே நிறைய பேர் பண்ணுறவங்க இருக்காங்க, உலகம் முழுக்க இருக்கான், உலகம் முழுக்க இருக்கான்.
ம்.
அப்போ இப்போ இன்றைக்கும் tamilvazhipaduன்னு சொல்லி போட்டிங்கன்னா விக்கிபீடியாலோ இல்லையோ அந்த கூகுள்லேயோ என் பேர் தான் முதல்ல வரும், என் பேர் தான் முதல்ல. அது அந்த அளவுக்கு பரவி இருக்குது. ஆனால் பாரதூரமாக பொதுமக்கள் இடையிலே போய் பரவணும்னா ஒரு இயக்கம் தான் தேவைப்படுது. அது இறை திருவுருள் கூட்டணும், அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஐயா, இறைவனுக்கு முன்னால எல்லாரும் சமம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இறைவனுக்கும் நமக்கும் இடையில இன்னொருத்தர் ஏன்? அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தவராக இருக்கணும், குறிப்பிட்ட பாலினத்தவராக இருக்கணும். அதுலயும் ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ இதுக்கான காரணம் என்னங்க?
ஆதிக்கத்தினால ஒரு இறைவனால் வருவதல்ல.
ம்.
அந்த காலத்தில் ஒன்றும் அதிக அளவு படிப்பறிவு இல்லாத போது இது கடவுளே சொன்னதுன்றான், நான் சொன்னதுன்னு நினைக்காத. அவன் கடவுள் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கான். ஆனாலும் அவன் இந்த நல்ல விஷயத்தை செய்யறதுனால கடவுள் அவனுக்கு சொர்க்கத்தை தான் கொடுப்பார். திடீர்னு பார்த்தா இதில் ராமருடைய சபையில் பார்த்து ஒருத்தன் ஓடி வரான்.